நம்மிடத்துல தேவன் எதிர்பார்ப்பது விசுவாசம். என்னத்தை எதிர்பார்க்கிறார்? விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். சில சமயங்களில் பாருங்க, நிறைய இருக்கும், ஆனால் விதைக்க முடியாது. சில சமயங்களில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், ஆனால் விசுவாசம் இருக்கும். இருக்கிற அந்த ரெண்டு காசை கூட விதைச்சிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்குள்ள வந்துருவோம். ஆண்டவர் நம்மிடத்துல வந்து என்ன வச்சிருக்கிறீங்க, என்ன வைக்கல, அதெல்லாம் எதிர்பார்க்கல. கொஞ்சம் இருக்கா நிறையா இருக்கா அதெல்லாம் பார்க்கல. கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பு விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். ஏன்னு சொன்னா விசுவாசம் இல்லாமல் நம்ம விதைக்கவே முடியாது. விசுவாசம் இல்லாமல் நாம் செய்கிற எந்த ஒன்றும் அர்த்தம் உள்ளதா இருக்க முடியாது. சில சமயம் பாருங்க, ஜெபம் கூட அப்படித்தான். விசுவாசம் இல்லாமல் ஜெபம் பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஒரு திருப்தி வேணா தரும். ஒரு கல்லுக்கு முன்னால ஒரு மண்ணுக்கு முன்னால போய் நின்றுக்கிட்டு கண்ணீரோட 1000 பெட்டிஷனை சொல்லிட்டு வந்தா கூட அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா விசுவாசம் இல்லைன்னா விசுவாசம் எப்படி வரும்? கேள்வினால தான் வரும். கேள்வி கர்த்தருடைய வசனத்திலிருந்து வருது. கடவுள் பேசாமல் அந்த வார்த்தையின் மேல ஒரு நம்பிக்கை வைக்க நம்மளால முடியாது. அப்ப பேசுற கடவுள் தான் நமக்குள்ள நம்பிக்கையை தர முடியும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? பேசாத கல்லோ மண்ணோ நம்பிக்கையை தர முடியும். அதான் ரிப்ளை தர மாட்டேன்து. நம்ம எவ்வளவு கண்ணீர் வடிச்சாலும், எவ்வளவு அழுதாலும், எவ்வளவு கூப்பாடு போட்டாலும் அது ரிப்ளை தர மாட்டேன்து. ரிப்ளை தராத கடவுளாக மதிக்கப்படுகிற எந்த ஒன்றுமே நமக்குள்ளே நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தர முடியாது. பேசுகிற கடவுள் தான் தர முடியும். அதனால தான் பவுல் சொல்றாரு, விசுவாசம் எப்படி வரும்? பேசுகிற கடவுள் மூலமாய் வரும். ஆமென். பேசுகிற கடவுளை நாம் ஆராதிக்கிறோம், வணங்குகிறோம். அவர் மூலமாக தான் நமக்கு விசுவாசம் வர முடியும். அவருடைய வார்த்தையை படிக்க படிக்கத்தான் விசுவாசம் வர முடியும். அந்த வார்த்தையை கேட்க கேட்கத்தான் விசுவாசம் வர முடியும். அப்போ விசுவாசம் உள்ள ஜெபம் காரியத்தை மாற்றும், விசுவாசம் உள்ள பிரசங்கம் காரியத்தை மாற்றும், விசுவாசம் உள்ள வாழ்க்கை, விசுவாசம் உள்ள சபை கூடி வருதல், விசுவாசம் உள்ள கொடுப்பு, விதைப்பு, இதுதான் காரியத்தை மாற்றுறது. அப்ப விதைக்கும் போது விசுவாச பிரமாணம் வேலை செய்கிறது. இதைத்தான் நாம் பார்த்தோம். விசுவாச பிரமாணம் எப்படி வேலை செய்யுதுன்றதெல்லாம் பார்த்தோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை பற்றி நாம் பார்த்த 7 காரியங்களை பார்த்தோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நமக்கு என்ன நடந்திருக்குது, எதை விசுவாசிக்கிறோம் அப்படின்னு பார்த்த ஏழு காரியங்களை பார்த்தோம்ல. ஒன்று, பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நாம் அதை அனுபவிக்கிறோம். ரெண்டாவது சாபம், மூன்றாவது வியாதி, நான்காவது பற்றாக்குறை, கடன், தரித்திரம், ஐந்தாவது தோல்வி மனப்பான்மை, ஆறாவது பிசாசின் அடிமைத்தன ராஜ்யத்திலிருந்து விடுதலை, ஏழாவது போன வாரத்தில் பார்த்தோம் ஒரு அளவுக்குட்பட்ட முழுமையற்ற வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆக்கிட்டார். அப்ப இதெல்லாம் நாம பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் நாம அனுபவிக்கும்படியாக கர்த்தர் நமக்கு முன்னால் வச்சிருக்கிற அப்பம், பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதில்லைன்னு சொன்னாரே, அப்பத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு, நமக்காக ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது இவைகளெல்லாம்.
நமக்காகனா கிறிஸ்தவ மக்களுக்காக மட்டும் இல்லை, முழு உலகத்துக்கும் ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு கர்த்தர். சுகத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு, விடுதலை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு, ஆசீர்வாதங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. என்னெல்லாம் மக்களுடைய வாழ்க்கையில இல்லையோ அதெல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக, கல்வாரி சிலுவையின் மூலமாக ஆயத்தம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எப்படி எடுத்துக்கலாம்? வந்தா எடுத்துக்கலாம், கேட்டா எடுத்துக்கலாம், விசுவாசித்தா எடுத்துக்கலாம். கர்த்தர் யாருக்கும் அதை விதிவிலக்கா ஒதுக்கி வைக்கவே இல்லை. அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டார். சொல்லுங்க எனக்காக, சொல்லுங்க எனக்காக எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். அப்புறம் நான் அவரை விசுவாசித்து நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். விசுவாசித்து முயற்சி செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த விசுவாசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும் நடுவில் முயற்சி செய்துன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். நிறைய பேர் முயற்சியை செய்யறதில்லை, நிறைய பேர் பிரயாசப்படுறதில்லை, நிறைய பேர் எந்த ஒரு காரியத்திலையும் இறங்குறது இல்லை, அதனால எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்குது. வீட்டில இருந்து சர்ச்சில் தான் எல்லாமே வச்சிருக்காருன்னு வைங்க. கர்த்தர் இங்கே தான் எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரு. இப்போ வீட்டில இருந்து என்ன செய்யணும்? இங்கே வர்றதுக்கு முயற்சி எடுக்கணும்ல, வரணும். சொல்லுங்க, முயற்சி எடுக்கிறதுல வரணும். சொல்லுங்க, வரணும். வந்தால் தானே எடுத்துக்க முடியும். நம்ம அதை பயங்கரமான ஆளுகள். நமக்கு கர்த்தர் அங்கே கொண்டு வந்து கொடுக்க மாட்டாரான்னு யோசிப்போம். நம்ம இடத்துக்கு கர்த்தர் ஏதாவது போஸ்ட்மேன் வச்சு ஏதாவது கொரியர் சர்வீஸ் நடத்த மாட்டாரான்னு பார்ப்போம். இல்லை, நாம முயற்சி எடுக்கணும். அந்த பெண் முயற்சி எடுத்து போய் சுகத்தை எடுத்து கொண்டு வந்தாள். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். அப்ப நாம் முயற்சி எடுக்கிறோமா? நிறைய எடுக்கிறோம், நிறைய எடுக்கிறோம், நிறைய எடுக்கிறோம். ஆனால் அந்த முயற்சி பலிக்க மாட்டேன்து. நிறைய முயற்சி எடுக்கிறோம், ஆனால் நடக்க மாட்டேன்து, வாய்க்க மாட்டேன்து. ஏன்னு சொன்னா நாம் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தில் நாம் பலவீனமாக இருக்கிறதுனால தான் அடையாமல் போகிறோம்னு பைபிள் சொல்லுது. ஆபிரகாம் விசுவாசித்தான் தேவனை. சொல்லுது, சரீரம் செத்து போச்சு, கர்ப்பம் செத்து போச்சு, ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினான். சொல்லுங்க, முழு நிச்சயமாய் நம்பினான். அறகுறையா இல்ல, முழு நிச்சயமாய் நம்பினான். டாக்டர் சர்டிபிகேட்டை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு கை காலெல்லாம் உதறுது. ஆனால் வாக்குத்தத்தை பார்க்கும் போதெல்லாம் நம்பிக்கை வருது. ஆமென். நிச்சயமா நான் மேலே வருவேன், நிச்சயமா எனக்கு ஒன்று நடக்கும், நிச்சயமா எனக்கு கிடைக்கும், நிச்சயமா என் மனைவினுடைய சரீரம் பலனடையும், நிச்சயமா என் மனைவினுடைய கர்ப்பம் பலனடையும், என் சரீரம் பலனடையும்னு நம்புகிறான், விசுவாசிக்கிறான். சில சமயங்களை பாருங்க, விசுவாசிப்பதற்கு தடையாக 1008 காரியங்கள் வரும், 1008 பிரச்சனைகள் வரும். நம்முடைய மனமே தடையா இருக்கும், நம்முடைய எண்ணங்களே தடையா இருக்கும், நம்முடைய யோசனைகளே தடையா இருக்கும். சரீரம் ஆரோக்கியமா இருக்கும், ஆனா மனம் பலவீனமா இருக்கும். ஆபிரகாமுக்கு சாராளுக்கும் சரீரம் பலவீனமா இருந்தது, மனம் ஆரோக்கியமா இருந்தது. ஆனா நம்ம ஆளுகளுக்கு சரீரம் நல்லா இருக்குது, ஆனா மனம் பலவீனம் அடைந்திருக்கிறது. மனதுல பலன் இல்லை, மனதுல அந்த பாசிட்டிவான திங்கிங் இல்லை. மனதுல எப்படி வரும் அது? கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க பார்க்கத்தான் வரும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்க கேட்கத்தான் வரும், கர்த்தருடைய வார்த்தையை படிக்க படிக்கத்தான் வரும். சில சமயங்களை பாருங்க, நான் நிறைய சோர்ந்து போன சூழ்நிலைகள்லாம் சந்திச்சிருக்கிறேன். அப்படி சந்திக்கும் போது டக்குன்னு வீட்டில் ஒரு பைபிள் வச்சுருக்கிறேன் படிக்கிறதுக்குன்னு. பேனா உள்ளே இருக்கும், பேப்பர்லாம் உள்ளே இருக்கும். ஏன்னா டக்குன்னு எழுதணும் நான். அதனால் உடனே பைபிள் எடுத்து உட்காரும் பாருங்க, அந்த கண்டினியூவாக படிக்கிற அந்த வேத பகுதியை தான் படிச்சுட்டே வருவேன். அப்படி பலன் தரும், அப்படி ஆரோக்கியம் தரும். அதாவது ஒரு ஒரு நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, அடுத்த நாள் வந்து நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும், அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் வந்து எங்கே ஓடலாம், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற நேரத்தில் அதெல்லாத்தையும் ஓரத்தில் வச்சுட்டு கடவுளுடைய வார்த்தையை படிக்கும்போது ஒரு பலன் வரும் பாருங்க, ஒரு தைரியம் வரும் பாருங்க. அதை அனுபவிச்சிருக்கீங்களா? அப்படி செஞ்சு பாருங்க. அல்லது ஏதாவது ஒரு வசனத்தை கேட்டு பாருங்க. நான் என்ன பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா டக்குன்னு நானே பேசின ஏதாவது ஒரு என்னைக்கோ பேசினதை, முன்னால் பேசினதை எடுத்து ஆடியோ எடுத்து போட்டு பார்ப்பேன். அங்கே ஏதாவது கடவுள் பேசுவார், அதன் மூலமாக ஒரு தைரியப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார், ஊக்குவிப்பார். ஒரு கம்ஃபர்ட் பிளேஸில் கர்த்தர் கொண்டு வந்து வைப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆண்டவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், ஒரு ஐடியாவை தருவார், ஒரு யோசனையை தருவார். போன 2 மாதங்கள்லாம் சபை வாடகை கொடுக்குறதுக்கு அவ்வளவு சிரமமாக போச்சு, அவ்வளவு கஷ்டமாயிடுச்சு. சில சமயங்களில் இந்த கஷ்டம்னு வரும்போது, சூழ்நிலைகள்னு வரும்போது நம்ம உடனே யோசிப்போம், என்ன குறை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குன்னு. சில சமயங்கள் அப்படி இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நாம் பரிசோதிக்கப்படுவோம், டெஸ்ட் நடக்கும். இன்னும் உறுதியாக நிற்கிறோமா, இல்லை ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிடுறோமா அப்படின்ற டெஸ்ட் நடக்கும். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஆண்டவரே ஏன் இந்த டெஸ்ட்டு, ஏன் இன்னும் உறுதியாக இருக்கணும், இன்னும் சில காரியங்களை செய்யணும், இன்னும் அவரை நெருங்கி வரணும்னு கர்த்தர் சில சூழ்நிலைகள் கூட நடத்தி கொண்டு போகிறத நான் பார்க்குறேன். அப்பெல்லாம் இப்படி பண்ணுறேன். இப்படி பண்ணும்போது ஆண்டவர் சில ஐடியாக்களை தராரு. நல்லா கவனிங்க, சில ஐடியாக்களை தராரு. அந்த ஐடியா மூலமாக மூவ் பண்ணும்போது கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஐடியாவே பிடிச்சிக்காத, இதுலேயே நின்றாத, அடுத்த வேலைகளை செய், என்கரேஜ் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் அடுத்து என்ன தேவை வருமோ அதுக்கு முன்கூட்டியே கர்த்தர் தேவைகளை சந்திக்க ஆரம்பிக்கிறாரு. 2 மாதம் வாடகையும் கொடுத்து தீர்க்க கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கர்த்தரால் முடியாத ஒண்ணுமே இல்லை. கர்த்தருக்கு தேவை நாம விசுவாசத்தில் நிற்கிறோமா, விசுவாசிக்கிறோமா, உறுதியா நிற்கிறோமா, எதை நம்புறோம்? சூழ்நிலையை நம்புறோமா, இல்லை மனிதர்களை நம்புறோமா, எதை நம்புகிறோம்? இல்லை நாம தனிச்சு நின்று மேலே வர்றதுக்கு கர்த்தரை சார்ந்து இருக்கிறோமான்றதை கர்த்தர் பார்க்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். அவரை நம்பி சில முயற்சிகளை எடுக்கும் பொழுது நிச்சயமாய் வாய்க்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரி.